பெட்டி ராஜாஸ்க்கு இவங்க போய் சண்டை போடுறது, காசுக்கு சண்டை போடுறது, மெர்சினரி சோல்ஜர்ஸ். பார்ப்பனிய அதிகாரம் எங்க என்ன பார்ப்பன அதிகாரம்னு சொல்றீங்க? எங்கேயும் பார்ப்பன அதிகாரமே கிடையாது. அதனால அந்த அதிகாரம் என்பது இந்த வர்ண முறைப்படி, சாதி முறைப்படி, ஒரு பார்ப்பனர்களால் சிந்திக்கப்பட்ட சிந்தியப்படி இருக்கிறதுங்கிறது எங்கேயும் கிடையாது. ஆங்கிலேயர் வந்த பிறகுதான் இந்த நீங்க தலித்துன்னு சொல்றீங்கல்ல, அந்த இது வந்து நீ எங்க இருந்தாலும் நீ தலித்து தான். ஏன்னா முந்தைய காலத்துல நீ என் பேச்சை கேட்பியா மாட்டியா? கேட்க மாட்டேன்னா அடி ரெண்டு போடு குச்சியில அப்படின்னா அடங்கி போயிடும். எல்லாரும் மாதிரி இது வடிகால் என்ன பேர் என்ன, மார்ஜினல் ஃபார்மர்ஸ்
ஓ.
கொஞ்சம் கொஞ்சம் நல்லா எல்லாத்துக்கும் இருந்திருக்கும். அவங்க எங்கே கொஞ்சம் தண்ணி வருதோ மழை வருதோ அவங்க கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மற்ற தொழில்களும் நிறைய செஞ்சுருக்கிறாங்க. இதில் அந்த பெட்டி ராஜாஸ்க்கு இவங்க போய் சண்டை போடுறது, காசுக்கு சண்டை போடுறது, மெர்சினரி சோல்ஜர்ஸ், அப்புறம் அந்த ஆடு மாடு வளர்க்குறது,
ம். இல்ல. ஆ. ஆ.
அது அப்புறம் சம் அதை வந்து இந்த இவரு நம்ம பேர் என்ன நிக்கோலஸ் டர்க்ஸ் படிச்சிருக்காரு. புதுக்கோட்டை சுற்றி எல்லாம் படிச்சுட்டு அவர் இதுதான் இது பண்ற. எங்கடா பார்ப்பனிய அதிகாரம், எங்க என்ன பார்ப்பன அதிகாரம்னு சொல்றீங்க? எங்கேயும் பார்ப்பன அதிகாரமே கிடையாது. அவன் அவன் ஒரு தடவை இவன்ட்ட நிறைய ஆடு மாடு இருக்குங்கன்னா அவன் கை ஓங்குது. இன்னொரு தடவை அந்த ஜமீன்தாருக்கு கொஞ்சம் இதாகிட்டான் அப்படின்னா அவனுக்கு இது அடியாளா இருக்கிறவன் தான் பெரிய ஆளாயிட்டான்.
ம்.
திடீர்னு மழை வந்து சில இன்னொருத்தனுக்கு விளைச்சல் நிறைய போயிருது, அந்த அவன் கை ஓங்கிருது. அதனால அந்த அதிகாரம் என்பது இந்த வர்ண முறைப்படி, சாதி முறைப்படி, ஒரு பார்ப்பனர்களால் சிந்திக்கப்பட்ட சிந்தியப்படி இருக்கிறதுங்கிறது எங்கேயும் கிடையாது. அவர் அங்க கண்டுபிடிச்சது இது. ஆனா அந்த இந்த அந்த அந்த அம்மா, அது பேர் என்ன, அந்த இது படிச்ச அம்மா கேத்லின் கூ, மயிலாடுதுறை இதெல்லாம் படிச்சுட்டு இங்க இங்க மேல இருந்து கீழே வரைக்கும் இது பார்ப்பனிய மயம்தான்.
ம்.
இங்க எப்படின்னா இந்த பிரமிடு மாதிரி சொசைட்டி, பார்ப்பனன் மேல இருக்கிறான், அதுக்கு கீழே அந்த பெட்டி ராஜா எவனாவது இருப்பாங்க, அவங்க இருப்பாங்க, அதுக்கு கீழே ட்ரேடர் அப்படின்ட்டு அது கீழே இருக்கிறவங்கலாம் பாகுபாடு இருந்திருக்கு.
மொத்தமா
பாகுபாடு நான் இது இந்த பேர் என்ன, இது போற நிலையில ரோடு போற இடத்துல ஒரு ஒரு இது இருக்கும், கிராமம் இருக்கும்.
அந்த ரோடு போட இருக்க இருக்க இடத்துல இருக்கிற கிராமம் வந்து அந்த இதுல போக்குவரத்து கொஞ்சம் கூடுதணும்னா அவங்க கை ஓங்கிரும். அங்க நல்லா நிறைய பேர் வர்றாங்க போறாங்க, கொஞ்சம் கடை போடலாம், இது போடலாம், வாரத்துக்கு ஒரு தடவை கறி வெட்டலாம், இது பண்ணலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அந்த காலத்துல வேலைன்னா அது தொழில்னா இதுதானே. அது பேர் என்ன, உழவும் உழவு சார்ந்த தொழில்களும் தான்.
உழவு.
அது உழவுன்னு சொல்றப்ப நமக்கு கொஞ்சம் வேற மாதிரி ஒரு மனசுல படுது. உழவுங்கிறது வந்து 2 போகம் 3 போகம் எடுக்கிற மாதிரியே நிறைய தண்ணீர் இருக்கிற மாதிரியே தமிழ்நாட்டுல தண்ணீர் என்னைக்குமே இருந்தது கிடையாது. அதில் மானம் பார்த்த பூமி தான் அது. இந்த கருவேலங்காடும் இந்த பருத்தி இதுவும் இப்படிதான் நிறைஞ்சிருக்கு இந்த இடத்துல எல்லாம். அதனால இப்ப இந்த அது அவங்க ஏதாவது போட்டு விளைஞ்சாலும் கூட அதையும் தவிர ஏதாவது ஒண்ணு செய்யணும். இங்க எங்க போறது, அப்புறம் அந்த பஞ்ச காலத்துல குடியேறி எங்கிட்டாவது கிளம்பி போறது, இதெல்லாம் பல மாதிரியான நிலையில இருந்திருக்கு. அதனால இதெல்லாம் ஆரம்பிச்சது வந்து ஆங்கிலேயர் காலத்துல தான்.
இந்த சேர சோழ பாண்டியர் அந்த கிங்டம்ஸ் அந்த பீரியட்லாம் ரொம்ப
இது அதை பத்தி நமக்கு ஒன்றும் ரொம்ப நிறைய கற்பனை கதைகள் தான் இருக்கே ஒழிய, இது நம்ம அப்படி இருந்தா இப்படி இருந்தா அப்படி என்ன ஒரு இதுலயும் நமக்கு தெரியல. அது பேர் என்ன, தோண்டி நமக்கு கண்டுபிடிச்சதுலயும் அரண்மனையோ ஒரு இதோ எங்கேயும் காணல. சேர சோழ பாண்டியர்னா அசோகருடைய கல்வெட்டுக்கள்ல இருக்கிறது அதுதான். ஆனா அதுக்கு நடுவுல பல விஷயங்கள் ரொம்ப வருஷம் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆச்சு. கொஞ்சம் பேருக்கு குலசேகர பாண்டியன், இந்த செகண்ட் பாண்டியர், கடைசி பாண்டியர்கள், அப்புறம் பிற்கால சோழர்கள், இது பண்ணி அது சொல்றதுதான் தெரியுது. அந்த அந்த காலத்துல இவங்கெல்லாம் கொஞ்சம் இது அதிகரிச்சிச்சு. பார்ப்பனருடைய கை ஓங்குச்சு. பல மாதிரியான அந்த வடபாதி மங்கலம், தென்பாதி மங்கலம், இந்த மாதிரி இதெல்லாம் நிறைய பிரமதேயங்கள் கொடுத்து இது வந்துச்சுன்னு இருக்கு. ஆனா எவ்வளவுதான் அதெல்லாம் கொடுத்தாலும் அவங்களுடைய கை ஓங்கினாலும் எப்பொழுது தமிழ்நாடும் இந்தியாவோ அரசியல் ரீதியாக ஒருங்கிணைக்கப்படவில்லையோ அப்ப அவங்களுடைய அதிகாரம் ரொம்ப குறைவுதான். மற்றவங்களுடைய அதிகாரத்தோட ஒத்து போக வேண்டிய ஒரு ஒரு நிர்பந்தம் எப்போதும் இருந்திருக்கு, எப்போதும் இருந்திருக்கு. போடான்ட்டு போய் தூக்கி போட்டு போயிடுவாங்க அவங்க. அது இது இந்த இந்திய அரசியல் ஒருங்கிணைப்பு இருக்க, பர்டிகுலர்லி இந்த கம்பெனி காலனி ஆதிக்கத்துக்கு முன்னால அவங்களோட ஒரு செய்து கொண்ட ஒரு இதுல இருந்து தானே ஆரம்பிச்சிருக்காங்க. அவன் அப்புறம் தான் அவன் சொல்ற இது இப்படி இருக்காங்க, இவங்கெல்லாம் தீண்டாதவர்கள், அவங்கெல்லாம் தீண்டுறவர்கள், இவங்க இது அது இதுன்னு சொல்லி கொடுத்தது அதாவது ஏகப்பட்டதை எழுதி போட்டிருக்காங்களே.
Thurston, Caste and Tribes in India 10 volume இருக்குல்ல, அதுல முதல் ஆத்தர் தர்ஸ்டன் இங்கிலீஷ்காரரு, ரெண்டாவது ஆத்தர் வந்து சம் ஸ்ரீனி ஆச்சாரியா. அது அயோத்திதாசரே தெளிவா சொல்றாரு, இவங்களுக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்க வர்றவங்கெல்லாம் பிராமின் பேல தான் இருந்திருக்காங்க. அவங்க பிராமின் இது தமிழ் சொல்லிக் கொடுக்கறதுக்கு முன்னால அவன் இவன் அவன் இவன் இவன்கிட்ட கேட்காதீங்க அவன்கிட்ட கேட்காதீங்க அப்படி இப்படின்ட்டு சொல்லிட்டு தான் அதுக்கப்புறம் தமிழ் படிக்கிறது. அப்ப தமிழையும் அதே மாதிரி தானே சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதனால நம்ம நம்ம இப்ப இந்தியாங்கிறத பத்தி பேசுறத தவிர்க்க முடியல. அதனால தமிழ்நாடு தனியா இருக்கிறதாக நினைச்சுக்கிட்டு நம்ம பேசுறோம், இல்ல தமிழ்நாடு முழுமையா அதுக்குள்ள வந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு பேசுறோம். இது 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 ஒரு பெரிய ஒரு ஒரு கன்ஃபியூஷன் நடந்துகிட்டு இருக்கு. அங்க இருக்கிற தலித்துங்க அது வேற மாதிரி ஒரு கன்ஃபிகரேஷன்ல இருக்கிறாங்க, வேற மாதிரி கன்ஃபிகரேஷன், வேற மாதிரி உறவு முறையில தான் இருக்கிறாங்க அவங்க. அது இப்ப எல்லாம் போட்டு இல்ல தலித், அது இவங்க கொஞ்சம் கன்செஷன் கொடுத்துட்டாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் கொஞ்சம் கன்செஷன் கொடுக்குதுங்கிறது அது வந்து இவங்களை முழுதுமே மற்ற எல்லாத்தையும் மறுத்து விட்டு, இது இப்ப ராஜஸ்தான்ல இருக்கிற தலித்துக்கு எதை தேள் கொட்டினா தமிழ்நாட்டு தலித்துக்கு வலிக்கும். இந்த இவங்க சொல்லுவாங்கல்ல, அந்த ரஷ்யால மழை பெஞ்சா இங்க இருக்கிறவன் கொடை தூக்கிட்டு போறான் அப்படின்ட்டு, அதே மாதிரி தானே இது. ஆங்கிலேயர் வந்த பிறகுதான் இந்த நீங்க தலித்துன்னு சொல்றீங்கல்ல, அந்த இது வந்து நீ நீ எங்க இருந்தாலும் நீ தலித்து தான், தீண்டத்தகாதவன் தான் அப்படிங்கிற ஒரு இது வந்திருக்கு. இப்ப இதுல இருந்து எங்க போறது? என்ன என்ன what is the GoalOfDalitMovement? என்ன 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 வச்சிருக்கிறாங்க ஒரு இலக்கு? எல்லாரும் கலெக்டர் ஆயிட்டா DalitMovement முடிஞ்சிருமா?
அந்த பீரியட்ல சார், அயோத்திதாசர் பீரியட்ல ஒரு பெரிய இன்டலெக்சுவல் மூவ்மெண்ட் இருந்தது. அங்க என்ன சார்?
இல்ல, அது அவர் மட்டும் இல்லை இல்லையா, அவருடைய சங்கத்துல பல பேர் இருந்திருக்கிறாங்க, பல பேர் இருந்திருக்கிறாங்க. அந்த அவங்க அயோத்திதாசருடைய அளவுக்கு அறிவு இல்லாட்டினா கூட ரெட்டமலை தாத்தா, ஒரு எம்சி ராஜாலாம் மாடர்ன் ஆயிட்டாரு. நமக்கு நம்மளுடைய எதிர்காலம் இதுலதான் இருக்கு, பின்னால யோசிக்கிறது இல்லை அப்படின்ட்டு அந்த ஒரு சின்ன புஸ்தகம் எழுதியிருக்காரு, ஆப்ரஸ்ட் இண்டூஸ்ன்னு ஒண்ணு எழுதியிருக்கிறாரு. அதுல கொஞ்சம் முயற்சி செய்றாரு பின்னால எப்படி இருந்தோம் அப்படின்ட்டு. ஆனா இவர் அயோத்திதாசர் சொல்ற அளவுக்கு கிடையாது. அது மட்டும் இல்லாம பெரிய பல பேர் முத்து மதுரை பிள்ளை அப்படின்ற நிறைய பேர் இருந்திருக்கு, நிறைய பேர் இருந்திருக்கு. ஆனா அவங்களுக்குலாம் ரொம்ப டிஃபரன்சியேஷன் கிடையாது மற்ற அவங்களுக்கும் பொதுவா ஜனங்களுக்கும். இந்த இவரெல்லாம் இப்ப என்ன செங்கல்பட்டுல இருந்தவங்கெல்லாம் அவங்க அந்த ஆதி திராவிடர் பேரையே ரிஜெக்ட் பண்ணாங்களே. நாங்க திராவிடர் தானே, என்ன ஆதி திராவிடர் வேண்டி கிடக்கு? அது அது எல்லாம். ஆனா அது அப்ப அந்த நேரத்துல என்னன்னா தமிழ்நாடும் தன்னுடைய உரிமையை இழந்துருச்சுல. சிதறி கலந்த தமிழ்நாடு ஒருங்கிணைப்பு முயற்சியில் இன்னொரு ஒரு பெரிய ஒரு நிலப்பகுதியினுடைய ஒரு அங்கமா மாறி போயிடுச்சு. அது அந்த அந்த மூவ்மெண்ட் எல்லாம் ஏறக்குறைய இதுல இந்த ஆங்கிலேயருடைய வருகையினால இது ஒரு அந்த கல்விங்கிற ஒரு புது இது. இந்த கல்விங்கிறது நம்ம வந்து நம்ம படிச்சா வேலை கிடைக்கும், அது வேற விஷயம். கல்வி எதுக்காக அப்படின்னா, என்னை ஆளுபவன், எனக்கு மேல இருந்து ஆளுபவன் என்னை பற்றி எழுதுற சட்டங்களை நான் படித்து இது சரி சரியில்லை என்று சொல்வதற்கு உரித்தாக வேண்டும் என்கிற ஐடியால தான். அதுக்கு தான் கல்வி. ஏன்னா முந்தைய காலத்துல நீ என் பேச்சை கேட்பியா மாட்டியா, கேட்க மாட்டேன்னா அடி ரெண்டு போடு குச்சில அப்படின்னா அடங்கி போயிடும். இப்ப அப்படி கிடையாது. சட்டம் சொல்லுதா, சட்டம் யார் எழுதுனது, சட்டம் என்ன எழுதியிருக்கு, அதை வாசிங்க, நான் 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 புரிஞ்சுக்கணும், வாசி நான் புரிஞ்சு அது சரி, எனக்கு என்னை பத்தி எழுதுன மாதிரியே எல்லாரையும் பத்தி எல்லாருக்கும் எல்லாருக்கும் சரிசமமா எழுதியிருக்கிறான், சரிதான் அப்படின்னு ஒத்துக்கலாம். அந்த அந்த அறிவு வர்றதுக்கு தான் கல்வி. இப்ப பாதிக்கு மேல வாசிக்கவும் தெரியாது, எழுதவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இதை வச்சு என்ன டெமோக்ரஸி, இதெல்லாம் ஏமாத்து இல்லை. அப்படி இருக்கிறது. இந்த துண்டு துண்டா, இந்த துண்டு துண்டா ஆகிறது வந்து Dalit, பேக்வேர்டு காசு, முதநிலை சாதிகள், இடைநிலை சாதிகள், கடைநிலை சாதி, பெர்ஃபெக்ட் பிராமணிக்கல் பிக்சர். இது வந்து 2000 ஆண்டுகளாக அந்த தமிழ்நாட்டு வரலாற்றை மறுத்து புறக்கணித்து மறந்து இது இந்த ஆங்கிலேயனும் அந்த பார்ப்பனரும் சேர்ந்து இணைந்து உருவாக்கின ஒரு மாயை தான் இது.
இந்த சக்கிலியர்கள்லாம் ரொம்ப கீழே இருக்கிற மாதிரி அவங்களுடைய லெதர் ஒர்க்ல
எல்லா இந்த மாற்றத்துல அப்படி ஆயிட்டாங்க. எல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த மருதத்து ஆளுங்க தானே கொஞ்சம் முன்னுக்கு உள்ளுக்கு வந்திருக்கிறாங்க. அது பேர் என்ன, நிலமும் நிலம் சார்ந்ததும் தானே.
இடம்.
நெய்தல்காரங்க எங்க? அப்புறம் மலையில வாழ அது பேர் என்ன, குறிஞ்சிக்காரங்க எங்க? பாறைக்காரங்க எங்க? அவங்க எல்லாம் உள்ள வரலையே. இது ஒரு ஒரு முறையான ஒரு இதுதானே. அதெல்லாம் திருத்தப்பட வேண்டிய விஷயங்கள் அவ்வளவும்.